எது உண்மையான மகிழ்ச்சி? எல்லா கேள்விகளை விடவும் மிகவும் முக்கியமான கேள்வியாக இது இருக்கிறது. அதை அடைவதற்கான சாத்தியம் இருக்கிறதா? வாழ்க்கை என்பது ஒரு கனவுதானா? அல்லதாவது பொருளுண்டா? அது பிறப்பில் தொடங்கி இறப்பில் முடிந்து விடுகிறதா? பிறப்பு, இறப்பு என்ற விஷயங்களுக்கு அப்பாலும் ஏதாவது இருக்கிறதா? நித்தியத்துவம் என்ற ஒன்று இல்லாவிடில் உண்மையான மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே கிடையாது. மகிழ்ச்சி என்பது ஒவ்வொரு கணமும் வேகமாக நழுவி ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு கணம் அது இங்கே இருக்கிறது, அடுத்த கணத்தில் அது சென்று மறைந்து விடுகிறது. அப்பொழுது உங்களுக்கு மனமொடிந்து போகிறது. உள்ளே இருள் சூழ்ந்து கொள்கிறது. விழிப்புணர்வு இல்லாத ஒரு சாதாரண மனிதரின் வாழ்க்கை இப்படித்தான் இருந்து வருகிறது. சில கணங்கள் ஆனந்தமானவைகளாகவும் சில கணங்கள் கவலை நிறைந்ததாகவும் உள்ளன. இரண்டும் ஒன்று சேர்ந்த கதம்ப நிலையாக வாழ்க்கை அமைந்திருக்கிறது. மகிழ்ச்சி உங்களிடம் வந்து சேரும்போது அதை பிடித்து நிறுத்தி வைத்துக் கொண்டுவிட இயலாது. அது தனது இஷ்டம் போல வரும். நினைத்த போது காணாமல் போய்விடும். அதை கட்டுப்படுத்தி அடக்கி நிறுத்த முடியாது. நீங்கள் அதன் எஜமானர் அல்ல. துயரம் ஏற்படும் தருணங்களையும் உங்களால் தவிர்த்துவிட இயலாது. அதுவும் தன்னிச்சையான செயல்பாடு கொண்டதாக உள்ளது. இஷ்டம் போல அது வருகிறது, நினைத்த போது திரும்பிச் சென்று விடுகிறது. நீங்கள் வெறுமனே அதற்கு பலியாகிக் கொண்டிருக்க வேண்டியதுதான். மகிழ்ச்சியும் துயரமும் உங்களை இரு கூறுகளாக கிழித்து வீசுகின்றன. உங்களை அவை அமைதியாக இருக்க விடுவதில்லை. அனைத்து விதமான இருமை நிலைகளாலும் இந்த உடல் கிழித்து வீசப்படுகிறது. மகிழ்ச்சி, மகிழ்ச்சியின்மை என்ற இரண்டும் தான் மிக முக்கியமான இருமை நிலைகளாகும். இருமை நிலையின் முக்கியமான அடையாள குறியீடாக இது இருந்தாலும் இது போன்ற வேறு இருமை நிலைகள் ஆயிரக்கணக்கில் இன்னும் உள்ளன. பாசம் வெறுப்பு, வாழ்வு மரணம், இரவு பகல், கோடை குளிர், இளமை முதுமை என்ற ஏகப்பட்ட இருமை நிலைகள் இருக்கின்றன. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படையானதும் இருமை நிலையை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியதாக இருப்பதுமான இருமை நிலை எது என்றால் அது மகிழ்ச்சி மகிழ்ச்சியின்மை என்பதுதான் என்று அறுதியிட்டு கூறலாம். நீங்கள் பீத்து எரியப்படுகிறீர்கள், எதிரெதிர் நிலைகள் நோக்கி இழுக்கப்படுகிறீர்கள். உங்களால் அமைதியாக இருக்க முடியவில்லை, நிம்மதியற்று போகிறீர்கள். புத்தர்களின் கூற்றுப்படி மனிதன் என்பவன் நிம்மதியற்று போனவன். இந்த நிம்மதியின்மை சாஸ்வதமானதா?
இதை மாற்றியமைக்க முடியாதா? எனவே ஒரு அடிப்படையான பலமான கேள்வி எழுகிறது. எது உண்மையான மகிழ்ச்சி? நாம் அறிந்துள்ள சந்தோஷங்கள் எல்லாம் உண்மையானவை அல்ல. அவையெல்லாம் ஒரு கனவு வஸ்துகள். எப்போதும் அவை எதிர்மறையாகவே மாறிவிடுகின்றன. ஒரு கணம் மகிழ்ச்சியாக இருக்கும் விஷயம் அடுத்த கணம் மகிழ்ச்சியற்றதாகி விடுகிறது. மகிழ்ச்சி கவலையாக மாறுவதிலிருந்து அவை இரண்டும் வெவ்வேறானவை அல்ல என்று எளிதாக புலப்பட்டு விடுகிறது. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக அவை இருக்கின்றன. நீங்கள் நாணயத்தின் ஒரு பக்கத்தை பார்க்கும்போது அதன் மறுபக்கம் பின்புறம் மறைந்து கிடக்கும். தான் வெளிப்படுவதற்கான வாய்ப்பை அது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கும்போது உள்ளே ஆழத்தில் ஒருவித பயம் ஒளிந்திருக்கும். இந்த ஆனந்தம் நிலைக்காது, விரைவில் மறைந்து போய்விடும் என்று உங்களுக்கு தெரியும். இரவு நெருங்கும்போது எந்த கணத்திலும் இருள் உங்களை சூழ்ந்து கொண்டு விடலாம். வெளிச்சம் என்பது கற்பனையாகி விடுகிறது. அந்த கற்பனை உங்களுக்கு உதவி செய்யாது, உங்களை மறுகரைக்கு அழைத்துச் செல்லாது. உங்கள் மகிழ்ச்சி உண்மையான மகிழ்ச்சி அல்ல, அது மறைவாக இருந்து வரும் துயரமாகும். உங்கள் பாசம் உண்மையான பாசம் அல்ல, அது முகமூடியிட்ட வெறுப்பாகும். உங்கள் பரிவு உண்மையானதல்ல, அது கோபமாகும். நீங்கள் படித்தவராகவும் நாகரீகமானவராகவும் பண்பாடு நிறைந்தவராகவும் மேன்மையானவராகவும் உங்களை காட்டிக் கொண்டாலும் உங்களுடைய பரிவு என்பது கோபத்தின் மறுவடிவம் தவிர வேறல்ல. உங்களிடமுள்ள கற்றுணரும் திறன் நிஜமான ஒன்றல்ல. அது ஒருவித மனப்பயிற்சியே தவிர வேறல்ல. ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்துடன் அணுகி பயிற்சி செய்கிறீர்கள், அவ்வளவுதான். நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், நற்பண்புகளை கடைபிடிக்க வேண்டும் என்று உலகத்து மனிதர்களுக்கு போதிக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு நடந்து கொள்ளும் ஒருவர்தான் மகிழ்ச்சியுடன் இருப்பது எப்படி என்று கற்றுக்கொள்வார் என்று கூறுகிறார்கள். அவரால் மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருந்திட முடியும் என்கிறார்கள். இந்த பண்பு நலனை உருவாக்கிக் கொள்ளும் திறன் உங்களிடம் இருக்கிறது. அது மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்படுவது எல்லாம் முற்றிலும் தவறான ஒன்றாகும். பயிற்சி மூலம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டுவிட முடியாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் உருவாக்கிட இயலாது. அது உங்களிடம் வந்து சேர்வதற்கு அனுமதிக்க வேண்டும். நீங்கள் உருவாக்கும் எதுவும் உங்களை விட சிறியதாகவே இருக்கும்.
நீங்கள் உருவாக்குவது உங்களை காட்டிலும் பெரியதாக இருந்திட இயலாது. ஓவியனைக் காட்டிலும் அவர் வரைந்த ஓவியம் சிறந்ததாகி விடாது. கவிஞனைக் காட்டிலும் அவரது கவிதை பெரியதாகிவிட முடியாது. உங்கள் பாடல் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் லைக் காட்டிலும் சிறியதாகவேதான் இருந்திட முடியும். நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கான முயற்சியில் இறங்கும்போது நிச்சயம் அதன் பின்புலத்தில் நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் முட்டாள்தனம், உங்கள் அகந்தை பயணங்கள், உங்கள் அறிவீனம், உங்கள் மனக்குழப்பம் போன்றவை எல்லாம் அதில் இருக்கும். இந்த குழப்பமான மனநிலையில் இருக்கும் உங்களால் ஒரு ஒழுங்கான வழிமுறையை உருவாக்கவோ அருளை பெறவோ முடியாது. அருள் என்பது அப்பால் வெகு தூரத்திலிருந்து வந்து சேர்கிறது. அதை ஒரு பரிசாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். முழுமையான நம்பிக்கையுடன் சரணாகதி செய்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான மகிழ்ச்சி என்பது வருவதை ஏற்றுக்கொள்வதில்தான் இருக்கிறது. உடலில் ஏற்படும் பாதிப்புகள் மனதையும், மனதில் ஏற்படும் வேதனைகள் உடலையும் பாதிக்கின்றனவே. இது தியானத்திற்கு கடும் சவாலாக இருக்கின்றதே. இதை எவ்வாறு தனித்தனியே பிரித்து நாங்கள் இதிலிருந்து விடுபடுவது? ஓஷோ பதில்: மனதின் இயக்கமும் உடலின் இயக்கமும் ஒன்றையொன்று சார்ந்திருக்குமாறு இயற்கை படைத்துள்ளது. ஆனால் உங்கள் மனதை விட உங்கள் உடல் அதிகம் விஷமாவதில்லை. ஏனெனில் உடல் என்பது ஒரு சாதாரண இயக்கவியல் சார்ந்த நிகழ்வு. அதை சுலபமாக சுத்தப்படுத்தி விடலாம். படைப்பிலேயே தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்ளும் பண்பு அதற்கு உண்டு. நீங்கள் அசைவ உணவை சாப்பிடுகிறீர்கள், மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்களாகவும் இருக்கின்றீர்கள் என்றாலும் அதை நிறுத்தலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் மாமிசம் சாப்பிட்டாமல் மது அருந்தாமல் இருந்தால் உங்கள் உடல் அந்த அசைவ உணவினால், மதுவின் போதையினால் ஏற்பட்ட எல்லாவித விஷங்களிலிருந்தும் விடுபட்டுவிடும். அது மிகவும் எளிது. ஏனெனில் உடல் கூறு என்பது அத்தனை சிக்கலானதல்ல. ஆனால் பிரச்சினை எழுவது என்னவோ மனதில்தான். மனோரீதியில் எழும் பிரச்சினைகள்தான் ஒரு மனிதனின் அத்தனை துயரங்களுக்கும் காரணம். ஒரு ஜெயின் துறவி தனது உடலுக்கு தேவையற்ற எந்தவிதமான சாத்வீகமற்ற உணவுகளையும் உண்பதில்லை. உணவு உண்பது வழியாக எவ்வித பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் விஷங்கள் எதுவும் அவர் உணவில் சேர்வதில்லை. ஆனாலும் அவர் மனம் சில விஷத்தின் சேர்க்கையினால் கலங்கப்பட்டிருக்கிறது. ஜெயினிஷத்தினால் அவரின் மனதில் அந்த விஷம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. எல்லா கொள்கைகளிலிருந்தும் விடுதலை பெறுவதுதான் உண்மையான விடுதலை.
எவ்விதமான கொள்கை பிடிப்பும் இல்லாமல் மனதளவில் நீங்கள் சும்மா இருக்க முடிகிறதா என்று கவனமுடன் பாருங்கள். வாழ்க்கைக்கு அவசியம் கொள்கைகள் தேவையா? ஏன் கொள்கைகள் அப்படி தேவைப்படுகின்றன? அது தேவைப்படுவதற்கு காரணம், அது உங்களை முட்டாளாகவே வைத்திருக்கிறது. அது தேவைப்படுவதற்கு காரணம், அது உங்களுக்கு தயார் செய்யப்பட்ட பதில்களை தருகிறது. எந்த பதில்களையும் மெனக்கட்டு நீங்களாகவே சொந்தமாக கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. நீங்கள் பிடித்து வைத்திருக்கும் கொள்கைகளே ரெடிமேடாக அந்த பதில்களை உங்களுக்கு தந்து விடுகின்றன. ஒரு புத்திசாலியான உண்மையை உணர்ந்த மனிதன் எவ்விதமான கொள்கையிலும் தன்னை கட்டி போட்டுக் கொள்ள மாட்டான். அது அவனது சொந்த வாழ்வாகட்டும், ஆன்மீகமாகட்டும், அரசியலாகட்டும், எதிலும் தன்னை கட்டி போட்டுக் கொள்ள மாட்டான். எதற்காகவும் அவன் முட்டை மூட்டையாக தயார் செய்யப்பட்ட பதில்களை மனதில் சுமந்து கொண்டிருக்க மாட்டான். தனக்கு போதிய புத்திசாலித்தனம் இருக்கிறது என்பது விழிப்புணர்வு பெற்ற அவனுக்கு தெரியும். எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் அவன் அதற்கு பதில் சொல்லுவான். ஏன் ஆண்டாண்டு காலமாக ஏற்றிய மூட்டைகளை சுமக்க வேண்டும்? அப்படி சுமப்பதினால் என்ன பயன்? எனவே நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனதை விட உங்கள் உடல் அதிகம் விஷமாவதில்லை. மனம்தான் விஷத்தை சேர்த்து கொண்டிருக்கிறது. தேவை உங்கள் மனம் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு மட்டுமே. உங்களால் பெண்களை மதிக்க முடியாவிட்டால் நீங்கள் வேறு யாரையும் மதிக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் வந்ததே பெண்களிடமிருந்துதான். அந்த பெண் உங்களை ஒன்பது மாதங்கள் சோச்சம் தன் வயிற்றினுள் வைத்து பாதுகாப்பாக உருவாக்கினாள். பின்னர் அவள் உங்கள் வாழ்வின் மீது ஒவ்வொரு கணமும் அக்கறையையும் கவனிப்பையும் எடுத்துக்கொண்டாள். அவள் உங்களை பல ஆண்டுகளாக நேசித்தாள். மீண்டும் மீண்டும் நேசித்துக் கொண்டிருக்கிறாள். நீங்கள் ஒரு பெண் இல்லாமல் வாழ முடியாது. அவள் உங்கள் ஆறுதலாக இருக்கிறாள். உங்களுக்கு அன்பும் அரவணைப்புமாக இருக்கிறாள். வாழ்க்கை மிகவும் குளிராக இருக்கும் போதெல்லாம் பெண் உங்களை அரவணைத்துக் கொள்கிறாள். குளிருக்கு எதிரான வெதுவெதுப்பை தருகிறாள். வாழ்க்கை மிகவும் அர்த்தமற்றது, மேலும் துயரமானது. அதை நீங்கள் நேசிப்புடனும் காதலுடனும் கடக்க ஒரு பெண் உங்களை உத்வேகப்படுத்துகிறாள். வாழ்க்கை மிகவும் எண்கணிதத்தனமானது. மேத்தமேட்டிக்கலி அண்ட் லாஜிக்கலி அதை எளிமையாக்கவும் அதன் எண்ணற்ற சிக்கல்களை விடுவிக்கவும் பெண் உங்கள் ஆசானாகிறாள். அவள் உங்கள் வாழ்க்கைக்கு அருள் தருகிறாள். அவள் உங்களை உன்னிப்பாகவும் நுட்பத்துடனும் கவனிக்கிறாள். உங்களை மிகவும் சிறப்பாக கவனித்துக் கொள்கிறாள்.
அவள் உங்களை நேசிக்கிறாள். ஆம், உங்களை மட்டுமே முற்றிலுமாக நேசிக்கிறாள். ஒவ்வொரு மௌனமும் புதிய நறுமணத்தை கொண்டு வருகிறது. அமைதி புதிய மலர்களை கொண்டு வருகிறது. உங்கள் மனம் ஒரு நதியைப் போன்றது. எண்ணங்களும் எண்ணங்களின் கூட்டமும் கடந்து செல்கின்றன. நீங்கள் கரையோரமாக உட்கார்ந்து கவலையின்றி வெறும் சாட்சியாக உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருக்கிறது. மெதுவாக மெதுவாக நீங்கள் மேலும் மேலும் மையமாகவும் ஒரு சாட்சியாகவும் மாறும்போது எண்ணங்கள் மறைந்து போகத் தொடங்குகின்றன. மிகவும் எளிமையான ஒன்றை கற்றுக்கொள்ள நீங்கள் என்னுடன் இங்கே இருக்கிறீர்கள். அமைதியை அனுபவிக்க, மௌனத்தை அனுபவிக்க, உங்களுக்குள் இருக்கும் ஒன்றை அனுபவிக்க. விரைவில் அமைதி வரும், அமைதி வரும். இந்த அமைதி ஒரு கல்லறையின் அமைதி அல்ல. பரவசம் என்ற வார்த்தையின் அர்த்தம் அதுதான்.